சின்ன திரையில ஆங்கர் archana அவர்கள் பல ஆண்டுகளாக வந்து ஒரு சூப்பர் ஓஜி ஆங்கர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக அவங்களுடைய வேலையை வந்து பணியாற்றிட்டு வராங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குனாங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலகலப்புக்கு குறைவே இருக்காது. ஸோ இவங்க வந்து அதாவது ஒரு 90s காலகட்டத்திலலாம் வந்து இவங்களுக்கான ஃபேன் பேஸ் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். ரொம்பவே கிரேசி ஃபேன்ஸ்லாம் வந்து இருப்பாங்க. ஒரு ஹீரோயினுக்கு நிகராக இவங்களுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ சமீபத்தில் வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் ஈவெண்ட்டில் வந்துட்டு அவங்க ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது டெலிவிஷனுக்கு வந்த புதுசில் ஒரு 2-3 இயர்ஸ் வந்து எனக்கு நிறைய படம் ஆஃபர் வந்துச்சு. பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து பெரிய பெரிய டைரக்டர்ஸ் மூலியமாலாம் எனக்கு நிறைய நிறைய படங்கள் ஆஃபர் நிறையா வந்துச்சு. பட் ஆனால் அப்போ வந்து நான் எதுவுமே வேணான்னு வந்து நான் வந்து சொல்லிட்டேன், முடிவு பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து ரொம்பவே பயந்தாங்க. Because என்னுடைய அப்பா வந்து ரொம்பவே இயர்லியாகவே இறந்துட்டாங்க. ஸோ ஒரு சிங்கிள் மதராக வந்து எங்களை வந்து வளர்த்தாங்க. அப்போ வந்து ஒரு பயம், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பயம் தான் எங்கள் அம்மாவுக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வெள்ளி திரைக்கு என்னால் வந்து போகவே முடியல. ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து அவங்களே வந்து என்ன வேணான்ட்டு ஒதுக்கி வச்சுட்ட மாதிரி தான், நீ டெலிவிஷன்லேயே இருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகள்லாம் வந்து வரல. அண்டு ரொம்ப நான் ஏன் அதை ஒரு ரிக்ரெட் பண்ணுற விஷயம் ஒன்றுத்தில் வந்து போயிட்டு ரிக்ரெட் பண்ணுற விஷயம் அப்படின்னா வந்து அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பிஜிஎம் அந்த மியூசிக்கை தான் வந்து போட்டாங்க. வாயால் சொல்லலை, பட் ஆனால் பிக் பாஸ் மியூசிக்கை வந்து வாயாலேயே ஹம்மிங் கொடுத்தாங்க. ஸோ அது மூலியமாகவே எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருச்சு, ஆமாம் archana நீங்கள் பிக் பாஸ் போய் நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.